Hi, hello, welcome to Namu style cooking. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு chips. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு இதோ இதை போல் தோல் உரிச்சிக்கோங்க. தோல் உரிச்சிட்டு நம்ம பொட்டேட்டோ chips எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக இந்த இந்த மாதிரி சாப்பரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக சீவி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு எல்லாத்தையும் சீவி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது தண்ணியிலலாம் போட தேவையில்ல. எவ்வளோ தின்னா முடியுமோ அவ்வளோ தின்னாக சீவிக்கோங்க. ரொம்ப தடி தடியாலாம் பண்ணிடாதீங்க. சீவி எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வைங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிப்ஸை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது யார் வேணால் ட்ரை பண்ணலாம். இந்த கடாயில் எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்டியான சர்க்கரை வள்ளி கிழங்கு chips ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you. Sub please subscribe our channel. இதேமாதிரி எல்லா chips சர்க்கரை வள்ளி கிழங்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரைக்கும் அதை பொரிக்கணும், இல்லைன்னா வேகாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.